வணக்கம். அம்மாவின் சமையலறை குறிப்புக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி எங்கள் அம்மாவோட சமையல் குறிப்புலேருந்து வெந்தய குழம்பு எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத சொல்கிறேன். இதுக்கு தேவையான பொருள்: மல்லி விரை 1 ஸ்பூன், உளுத்தம்பருப்பு அரை ஸ்பூன், கடலைப்பருப்பு அரை ஸ்பூன், வரமிளகா 4, தக்காளி 1, பச்சை மிளகா 1, துவரம்பருப்பு அரை ஸ்பூன், வெந்தயம் 1/4 ஸ்பூன், மிளகு 1/4 ஸ்பூன், வெங்காயம் சின்ன வெங்காயம் 6, புளி சிறிதளவு, உப்பு தேவையான அளவு, எண்ணெய் தேவையான அளவு. இப்போ இது எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஒரு வெறும் பேன் எடுத்துக்கணும். வெறும் வாணலியில் மல்லி விரை, துவரம்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம், கடலைப்பருப்பு, மிளகு, வரமிளகா இது எல்லாத்தையும் வறுத்து ஒரு பவுடர் மாதிரி பண்ணி வச்சுக்கிறோம். திருப்பி வாணலியில் நல்லெண்ணெய் விட்டு கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், பச்சை மிளகா இதெல்லாம் நல்லா வதக்கிட்டு அந்த வெங்காயம் வாசனை எல்லாம் போனோடனே அரைச்சி வச்சுருக்கிற அந்த பவுடரை போட்டுட்டு கலரிட்டு புளி தண்ணி விட்டுறணும். அதுக்கப்புறம் உப்பு போட்டுட்டு அதை நல்லா கொதிக்க விடணும். புளி வாசனை போகிற வரலையும் கொதிக்க விட்டுட்டு அதை கெட்டியானவுடனே இறக்கிற வேண்டியதான். அதுக்கு மேலே கொத்தமல்லி தூவணும். Thank you.